ச ரே ச நி சா.
அன்பு நண்பர்களே வணக்கம். இது மின்னல் கலைக்கூடத்தின் வரலாற்று நேரம். கவிஞர் டாக்டர் கார்முகிலோன் அவர்கள் பாகவதரின் கதையை சுவையாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்று ஏழாவது பகுதிக்குள் போவோமா? கார்முகிலோன் அவர்களே, தொடருங்கள்.
வணக்கம் அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ஏழிசை மன்னர் பாகவதர் புகழ் பரப்பும் புனித வேள்வியிலே ஈடுபட்டுள்ளோம் நாம். ஓ முதல் ரெண்டு படம் பவளக்கொடி, நவீன சாரங்கதாரா பிரமாதமாக ஓடுது. அப்போ என்ன ஆச்சுன்னா, பாகவதர் குடும்பத்தார்கள் நண்பர்கள் எல்லாம் பாகவதர்கிட்ட சொல்றாங்க, நம்மளே ஒரு சினிமா கம்பெனி ஆரம்பிச்சா என்ன, அமக்களமா ஓடுது படம்லாம், உன்னோட அழகு குரல் எங்கேயோ போகுதுப்பா, நம்ம ஒரு பட கம்பெனி ஆரம்பிச்சு விடுவோம் என்று சொல்கிறார்கள். பாகவதற்கு அதுவும் சரியாகத்தான் படுகிறது. சரி, நம்மளே ஒரு படம் கம்பெனி ஆரம்பிச்சிருவோமே என்று கம்பெனி ஆரம்பிக்கிறார். திருச்சி தியாகராஜா ஃபிலிம்ஸ் அப்படின்னு பாகவதரோட சொந்த சினிமா கம்பெனி. முதல் படம் பாகவதரோட சொந்த படம், முதல் சொந்த படம் எதுன்னா சத்தியசீலன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறாம் வருஷம் சத்தியசீலன் படம் வருது. என்ன ஒரு ஸ்பெஷல்னா, பாகவதர் வந்து டபுள் ஆக்டிங் பண்ணியிருப்பார். இதில் கத்தி சண்டை அது இதெல்லாம் போட்டிருப்பார். அது மாதிரி நல்லா செலவு பண்ணி பிரமாதமாக பாம்பேயில் போய் எடுத்த படம் இது. அப்போது ஒரு பாட்டு வரும் அதில், சொல்லு பாப்பா சொல்லு பாப்பா சுதந்திரம் பெற வழி சொல்லு பாப்பான்னு. அப்போ வெள்ளைக்காரன் காலம்ல ஒரு ஆட்சேபணம் வந்து போச்சு அதுக்கு. ஐயா ஐயா இதெல்லாம் எடுத்தால் படத்தையே விடப்படான்னு நிப்பாட்டி விடுவான், கூடாது மாற்றுங்க, என்ன பண்ணுறதுன்னு பார்த்தாங்க. உடனே வந்தார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்லு பாப்பா சொல்லு பாப்பா சுகம் பெற வழி ஒன்று சொல்லு பாப்பா அப்படி போட்டு எடுத்தாச்சு. படத்தில் அப்படி வரும் அந்த பாட்டு. ஆனால் பாகவதர் வெள்ளைக்காரங்காலத்திலேயே டிராமாவில் பாடுறது கச்சேரியில் பாடுறதுன்னா சுதந்திரம் பெற வழி சொல்லு பாப்பா அப்படிதான் பாகவதர் பண்ணார். அப்படி தேசபக்தி அத்தகையது. அதெல்லாம் பின்னாடி நம்ம நிறைய பார்க்கணும், பார்ப்போம். படம் இந்த படத்தில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, பாகவதற்கு அதிகமாக இசையமைச்ச ஜி ராமநாதையர், சங்கீத சக்கரவர்த்தி ஜி ராமநாதன், அவர் இந்த படத்துல தான் அறிமுகமானார்.
ஜி ராமநாதனை திரையுலகுக்கு கொண்டு வந்த யாருன்னா நம்ம பாகவதர் தான். சத்தியசீலன் தான் அறிமுகமாறார். இந்த படம் இதுக்கு என்ன பட்ஜெட்டுன்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபா போல ஆச்சு. முப்பத்தி ஆறாம் வருஷம் ஐம்பதாயிரங்கிறது பெருந்தொகை, சந்தேகமே இல்லை. கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா போல ஆச்சு. என்ன ஒரு பியூட்டின்னா, இதுவும் மொதல் ரெண்டு படம் மாதிரி பிரமாதமாக ஓடின்னு இருக்கு. வசூல் கிட்டத்தட்ட பத்து பங்குக்கு மேலே வருமானத்தை சம்பாதிச்சு கொடுத்து இந்த படம். அந்த காலத்துல அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் வந்தது. இப்போ இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது முப்பத்தாறில் வந்து இல்லையா, ஒரு மூணு நாலு வருஷம் கழிச்சு முப்பத்தொம்போது நாற்பது அந்த காலகட்டத்தில் என்எஸ்கே டிஏ மதுரம் காமெடி ட்ராக்கை போட்டு மறுபடியும் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு படம் ரெண்டு தடவை ரிலீஸ் ஆச்சுன்னா அது நம்ம பாகவதரோட படம் சத்தியசீலன் தான். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு படம் மறுபடியும் ரிலீஸ் ஆகிருக்கலாம் வேற இதில். ஆனால் அப்படி முதன் முதலாக வந்தது எதுன்னா பாகவதரோட சத்தியசீலன் தான். முப்பத்தாறில் ரிலீஸ் ஆச்சு, மறுபடியும் முப்பத்தொம்போது நாற்பதில் ரீ ரிலீஸ் ஆச்சு என்எஸ்கே டிஏ மதுரம் காமெடியோட. பிரமாதமாக போகிறது. இப்போ பாகவதர்னா பெரிய மனுஷா, பெரிய பெரிய உத்தியோகஸ்தர்லேருந்து பாமர ஜனங்கள் வரைக்கும் தெரிஞ்சு போச்சு. பாகவதர் பாகவதர் பாகவதர், எங்கே பார்த்தாலும் பாகவதர் தான். அவரோட கீர்த்தி தான் போயின்னு இருக்கு. அப்படி ரொம்ப பிரபலம் ஆயிட்டார். இப்போ பாகவதர் இந்த படம் சொந்த படம் இன்னும் ஜமாய்க்க ஆரம்பிச்சுட்டார். என்னன்னா பாகவதர்னு அழகா அலங்காரம் பண்ணிப்பார், சென்ட்டு ஜவ்வாது பன்னீர் அப்படி இப்படின்னு. இந்த படத்துக்கு அப்புறம் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, அவர் போட்டுட்ட அந்த பட்டு ஜிப்பா பட்டு சட்டை அதுக்கெல்லாம் இப்போ ஏன் பொத்தான் பாருங்க, இந்த சட்டைக்கு சாதாரண பொத்தான், பிளாஸ்டிக் பொத்தான், பாகவத சட்டைக்கு வைர பொத்தான். சத்தியசீலனோட பிரமாதமான வெற்றி பத்து பங்குக்கு மேலே லாபம். எங்கே பார்த்தாலும் பாகவதர் தான் ஜனங்க மனசுல. அப்போ என்ன பண்ணார், அதுலேருந்து அவரோட சட்டை, பட்டு சட்டைக்கு பொத்தான் என்னன்னா வைர பொத்தான். அது மாதிரி ஒரேடியா தங்கம் வைரன்னு அந்த காலத்துல லட்ச ரூபாய்க்கு மேலே. இப்போ நாற்பதுக்கு முன்னாடி லட்ச ரூபாய்க்கு மேலேன்னு இப்போ எவ்வளோ கோடின்னு கணக்கு போட்டு பாருங்க. அப்படி பிரமாதம். மூணாவது படம் சத்தியசீலன் இப்படி போயிட்டு இருக்கு. சினி ஃபீல்டில் பாகவதர் தவிர வேற யாருக்கும் மனசுல எதுவுமே வரல. அப்படிலாம் தயாரிப்பாளர் மொக்க ஆரம்பிச்சுட்டா பாகவதரை. முப்பத்தி ஆறு இது முடிஞ்சு போச்சு. நாலாவது படம் முப்பத்தி ஏழு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல பாகவதர் ரெண்டு படம் வந்தது. சிந்தாமணி, அப்புறம் அம்பிகாபதி. முதல்ல சிந்தாமணி பார்ப்போம். முப்பத்தேழு. இந்த சிந்தாமணி படத்துல தான் செருகளத்தூர் சாமா பாகவதரோட முத முதல்ல கூட்டு சேர்றார். அறிமுகமாற பாகவதரோட செருகளத்தூர் சாமா. பின்னாடி அவர் நிறைய படம் நடிச்சிருக்கார். செருகளத்தூர் சாமா பெரிய குணச்சித்திர நடிகர். இந்த படத்துல இப்போ நான் சத்தியசீலன் கதாநாயகி யாருன்னா எம் எஸ் தேவசேனா அப்படின்னு. அவர் வந்து நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, முதல் ரெண்டு படம் எஸ் டி சுப்புலட்சுமி, அப்புறம் கே சுப்பிரமணியம் கல்யாணம் பண்ணி விட்டார். அதனால பாகவதர் கொஞ்சம் அப்படி திணறினார். அப்புறம் எம் தீர்மானம் பண்ணிட்டார், ஒரு படத்துக்கு ஒரு புது கதாநாயகி இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். சத்தியசீலனில் எம் எஸ் தேவசேனா நல்லா போச்சு அது. அவர் தான் பின்னாடி இந்த நம்ம இசையரசர் எம் எம் தண்டபாணி தேசிகரை கல்யாணம் பண்ணிட்டார் தேவசேனா. ரைட். முப்பத்தேழு ரெண்டு படம் சொன்னேன் இல்லையா, சிந்தாமணி அம்பிகாபதி. சிந்தாமணி சிந்தாமணியில கதாநாயகியார்னா கன்னடத்துல ரொம்ப பிரபலமா இருந்த அஸ்வத்தாமா அப்படின்னு. அது இந்த காலத்து பிள்ளைங்களுக்கெல்லாம் புரியும்படியா டக்குன்னு சொல்லணும்னா இப்போ இருக்காங்கல்ல த்ரிஷா, நயன்தாரா, தமன்னா, இவங்க மாதிரி அந்த காலத்துல அஸ்வத்தாமா அப்படி ஒரு முன்னணி நடிகை அஸ்வத்தாமா. அந்த படம் சிந்தாமணி. அப்போ வந்து அந்த படத்துல கதாநாயகனா நடிக்கிறதுக்கு ஒரு பிரபல க கர்நாடக சங்கீத வித்வான் நடிக்க போறதா அட்வர்டைஸ்மெண்ட் அது இதெல்லாம் வந்தது. அப்புறம் அந்த படத்தோட டைரக்டர் ஒய் வி ராவ், யார் நம்ம நடிகை லட்சுமி மேடம் இருக்காங்க இல்லையா, அவங்க அப்பா, அவர் நடிக்கிறதா எல்லா இடத்துலையும் பேசிண்டா விளம்பரங்கள் மாதிரிலாம் வந்து அவ ரெண்டு பேருமே நடிக்கல. அப்புறம் யார் நடித்தா அதில்? பாகவதர் தான் நடித்தார். எப்படி நடித்தார் பாகவதர் அந்த படத்துலன்னா, இந்த பட கதாநாயகி அஸ்வத்தாமா அவங்க வந்து கன்னடத்தில் பெரிய லீடிங் ஆக்டர், நல்லா பாடுவா, எல்லாம் பிரமாதமாக நடிப்பார். அவங்க என்ன சொன்னாங்க, அவங்க தான் கதாநாயகி. பாகவதர் கதாநாயகராக நடிக்கிறதா இருந்தால் நான் நடிக்கிறேன் இந்த படத்தில் கதாநாயகியை, இல்லைன்னா என்னை விட்டுருங்கோ நான் போயிடுறேன் அப்படின்னு ரொம்ப கராராக சொல்லிட்டாங்க அஸ்வத்தாமா. அவளுக்கு வேற வழியே இல்லை, பாகவதர் தான். பாருங்கோ, பாகவதருக்கு அந்த படத்தின் கதாநாயகி ரெக்கமெண்ட் பண்ணி ஸ்ட்ராங்காக நின்று இந்த படத்துக்கு கதாநாயகன் பாகவதர் தான் சார், அவரை போகிறோன்னா நான் நடிக்கிறேன், இல்லைன்னா நான் விடுங்கோ அப்படின்ட்டார். அப்படி அந்த படத்துக்கு கதாநாயகனாக வந்தார் பாகவதர். என்ன ஒரு பியூட்டின்னா, இந்த படத்தில் பேர் போடும்போது முதல்ல அஸ்வத்தாமா பேர் தான் இருக்கும், ரெண்டாவது தான் பாகவதர் பேர். ஆனால் பாகவதரை பற்றிலாம் பாகவதர் மிகப்பெரிய மனுஷர் சார், அவர் ரொம்ப உன்னதமான மனுஷர் பாகவதர். ஈகோவே கிடையாது அவருக்கு. நான் தான் கதாநாயகன், என் பேர்லாம் முதல்ல போனேன் அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை.
இருக்கட்டுமே, அவ பேர் முதல்ல வருதா, ரைட், என் பேர் ரெண்டாவது வருது, ரைட்டு, என் பேர் இருக்கே, அப்புறம் என்ன, எங்கே இருந்தா என்ன அப்படின்னு விட்டார் பாகவதர். எப்பேற்பட்ட விசால ஹிருதயம் பாருங்க பாகவதற்கு. அதுக்கெல்லாம் ஒரு குணம் வேணும். பாகவதர் உச்சத்தில் இருக்கிறவர்னா ஸோ இதை பற்றிலாம் அவர் கண்டுக்கவே இல்லை, இருக்கட்டும் அப்படின்ட்டார். சிந்தாமணி படம் எல்லா ரெக்கார்டையும் பீட் பண்ணிடுது. ஒரு வருஷத்துக்கு மேலே ஓடின்னு இருக்கு. தமிழ் சினிமா ஒரு வருஷத்துக்கு மேலே ஓடின மொத படம் எதுன்னா பாகவதரோட சிந்தாமணி தான். ஒரு சரித்திர சாதனை. அந்த படத்தை எடுத்த ஆளுக்கு திக்குமுக்காடு போயிட்டான் அந்த லாபத்தில். என்னடா பண்றதுன்னு மதுரையில் ஒரு தேட்டரை கட்டினான். அந்த தேட்டருக்கு பேர் சிந்தாமணின்னு வச்சுட்டான். அது மாதிரி முப்பத்தேழாம் வருஷம். இந்த என்ன ஒரு இந்த சிந்தாமணியை பற்றி எவ்வளோ வேணாலும் சொல்லலாம், அப்படி ஒரு பெரிய பொக்கிஷம் அது. கல்கி, பேராசிரியர் கல்கி ஆனந்த விகடனில் எழுதுறார் இந்த படத்தை பற்றி விமர்சனம். என்ன சொன்னார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழாம் வருஷத்தின் அதிசயம் இந்த படம் அப்படின்னு எழுதினார். எப்பேற்பட்ட ஒரு விமர்சனம் பாருங்க. அப்படி ஓடுறது எங்க பார்த்தாலும் பாட்டெல்லாம் சொக்க வைக்கிறது. கல்கி சொன்னார், கர்நாடக சங்கீத வித்வான்களே, சிந்தாமணி படத்தை பாருங்க, பாகவதர் எப்படி பாடுறார் கேளுங்க, அவர் மாதிரி தெளிவா பாடுங்க, ஜனங்களை கவரும்படியா பாடுங்க, இல்லைன்னா இடம் காலி ஆயிடும் அப்படின்னு கல்கி எழுதினார். அதுல நிறைய பாட்டு கிட்டத்தட்ட பாருங்களேன், ஒரு தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி, எண்ப எண்பத்தஞ்சு தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நிறைய பாட்டு. அதில் அது ரெண்டு பாட்டு பிரமாதம். இந்த படத்தை பற்றி நான் இன்னும் நிறைய இருக்கு சொல்கிறேன். ரெண்டு பாட்டு ரொம்ப பிரமாதம். ஞானக்கண் ஒன்று இருந்திடும் போதிலே, அது ஒரு பாட்டு. இப்போ ராதே உனக்கு கோபம் ஆகாதடி அப்படின்னு, அதுவும் ரொம்ப சாதாரண ஜனங்கள்லாம் டெய்லி காலம்புற கண்ணு முடிச்சோன்னே ராதே உனக்கு கோபம் ஆகாதடி பாடுற மாதிரி கல்கி கூட ரொம்ப ஹாஸ்யமாக எழுதினார் விகடனில் இதை பற்றி. அதை நான் சொல்கிறேன், இன்னும் நிறைய இருக்கு இல்லையா, ஆர்வமோட காத்துட்டு இருப்போம். நான் இதோட நான் அடுத்த இதில் நான் இதை வந்து கண்டினியூ பண்ணுறேன்.
டாக்டர் கார்முகிலோன் எழுதிய தியாகராஜ பாகவதர் வாழ்க்கைச் சரித்திரம் நூலை முன்னூறு செலுத்தி பெற்றுக்கொள்ளவும். கூகுள் பே மூலம் அனுப்பலாம். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று நான்கு மூன்று ஆறு இரண்டு ஒன்று மூன்று பொதிகை மின்னல். அனுப்பியதும் தகவல் மற்றும் முகவரியை தெரிவிக்கவும். பதிவு தபால் முற்றிலும் இலவசம். Subscribe Minnal Kalaikoodam.